இயற்கை எழில் கொஞ்சும் திருக்குற்றால வனப்பரப்புக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். வீரத்தின் விளைநிலமான விருதுநகருக்கும் தென்றல் வீசும் தென்காசிக்கும் வந்திருக்கிறேன். இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும் கட்சி தான் பாஜக. காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது புள்ளி விவரத்தோடு எடுத்து சொன்னார். ஒன்றிய அரசின் மிக உயர் பொறுப்பில் இருக்கிற, அதாவது நம்ம நாட்டையே நிர்வகிக்கிற தொண்ணூறு செயலாளர்கள்ல வெறும் மூணு பேர் தான் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தவங்க. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்களும் குறைவுதான். இது நாட்டிலேயே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களுக்கு கிடைக்கப்படுகிற அநீதி இல்லையா? பட்டியலினத்தவர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேறுவதை பாஜக எந்த காலத்திலும் ஏத்துக்காது. நாட்டின் சிறுபான்மையின மக்களுக்கு மட்டுமல்ல, பெரும்பான்மை மக்களுக்கும் எதிரி பாஜகன்னு மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்றேன். இப்ப பாஜகவை ஆட்டங்காண வைக்கக்கூடிய இமாலய ஊழலான தேர்தல் பத்திர ஊழல் வெளியாகி இருக்கு. இன்னைக்கு காலையில செய்தி வந்திருக்க பத்திரிகையில், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் திரு பரகலா பிரபாகர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. டிவிலையும் பார்த்திருப்பீங்க, பத்திரிகையிலையும் படிச்சிருப்பீங்க. இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல்னு சொல்லி இருக்கிறார். நாட்டோட தன்னாட்சி அமைப்புகளை கூட பாஜகவோட ஆதரவு கட்சிகளை போல செயல்பட வச்சு அரசியல் சட்டப்படிதான் ஆட்சி நடக்குதுங்கிறத சந்தேகத்தை பாஜக ஆட்சி உருவாக்கிட்டாங்க. இது பத்தி நேற்றைய தினம் ஆங்கில பத்திரிகை இந்து நாளேடு தலையங்கம் எழுதியிருக்கு நேற்றைக்கு. அதுல குறிப்பிடுறாங்க, இடி ஐடி ரைடு நடந்த நிறுவனங்கள் வாங்கிய பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை ஆளும் பாஜக பணமாக்கி இருக்குன்னு எழுதியிருக்காங்க. நாம கேட்கறது, பாஜக ஆட்சியால இந்திய நாட்டு மக்களுக்கு நடந்த நன்மைன்னு ஒன்னாவது இருக்கா? இந்தியா முழுமைக்கான ஜனநாயக சக்திகள் இந்தியா கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்தியா கூட்டணியை பார்த்து பயந்து பிரதமர் இந்தியா முழுக்க வந்துட்டு இருக்காரு. தேர்தல் வந்துட்டா கூடவே மக்கள் மேல அவருக்கு கரிசனமும் பொங்கி வரும். திடீர்னு விலையெல்லாம் குறைப்பாரு. இப்போ கூட சிலிண்டர் விலையை, பெட்ரோல் விலையை, டீசல் விலையை குறைச்சிருக்காரு. விலையை ஏத்துனது யாரு? மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமரான நாள் முதல் விலை ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் விலையேற்றத்திற்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருப்பாரு. தேர்தல் நேரம் வந்துட்டா மட்டும் விலையை குறைக்கிற பவர் வந்துடும். சமீபத்தில் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம்னு உடனடியாக சிலிண்டர் விலையை குறைச்சார். வருஷா வருஷம் தான் மகளிர் தினம் வருது. அப்பவெல்லாம் இது மாதிரி குறைச்சாரா? அப்பவெல்லாம் இந்திய நாட்டு மகளிரும் இந்திய குடும்பங்களும் படுகிற கஷ்டம் அவருடைய கண்ணுக்கு தெரியலையா? இப்போ தேர்தல் வந்ததும் குறைக்கிறார். என்ன ஒரு கருணை உள்ளவருக்கு! தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் கருணை சுரக்கும் வித்தியாசமான உள்ளம்.
மோடி பிரதமராகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூத்தி பத்து ரூபாய். பத்து ஆண்டுகள் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி நூற்றி மூணு ரூபாய். மக்கள் யாரும் அவர் நம்பல. மக்களை எல்லாம் நம்ப வைக்க இப்போ புது விளம்பரம் ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்ன தெரியுமா? மோடியின் கேரண்டின்னு ஒரு புது விளம்பரத்தோட வந்திருக்கிறார். உண்மையிலே அவருடைய வாக்குறுதிகளுக்கு கேரண்டிங் இல்லை, வாரண்டிங் இல்லை. பிரதமரா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய சொன்னா பத்து ஆண்டுகளாக சொன்னதை எதையுமே செய்யாம சேல்ஸ்மேன் மாதிரி கேரண்டின்னு விளம்பரம் பண்ண உங்களுக்கு வெட்கமாக இல்லை? புதுசு புதுசா வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றாத பழைய வாக்குறுதியெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு பிரதமர் மோடி தப்பு கணக்கு போடுகிறார். இன்னொருத்தர் இருக்கார் பழனிசாமி. எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சிச்சு ஒரு வார்த்தை பேசுறாரா? பிரதமர் பற்றி மட்டும் இல்ல, ஆளுநர் பத்தி கூட பேசுறது இல்ல. இதை நாம கேட்டா உடனே இப்ப என்ன சொல்றா தெரியுமா? ஆளுநரால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் ஏன் நாங்க அவரை பத்தி பேசணும்? அறிவு கொழுந்து மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவர் பேசுற பேச்சா இது? ஆளுநரால இந்த தனிப்பட்ட ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு எங்களுக்கு என்ன வாய்ப்பால் தகராறா, பாகப்பிரிவினை தகராறா, பங்காளி தகராறா, சொத்து பிரச்சனையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதை தடுக்கிறார். தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புற சட்டங்களுக்கும் சட்ட முன்னோடிகளுக்கும் அனுமதி அளிக்க மறுக்கிறார். இதுதான் எங்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை. மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் உருவாக்கப்பட்ட சட்டங்களுக்கு அனுமதி தராம ஆளுநர் இழுத்தடிக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தை இழிவுபடுத்துறதுக்கு சமம் இல்லையா? முதலமைச்சரான எனக்கு எப்படி கோபம் வருதோ அதே கோபம் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கிற பழனிசாமிக்கு வர வேண்டாமா? ஆளுநர் இப்படி இழுத்தடிக்கிறது தவறுன்னு ஆளுநரை கேட்டிருக்க வேண்டாமா? அப்படி கேட்க மறுக்கிறார்னா ஒண்ணு ஆளுநரை பார்த்து பயப்படுறாருன்னு அர்த்தம், இல்ல பழனிசாமிக்கு சொரணை இல்லைன்னு அர்த்தம். நாம கேட்கிறது ஆளுநருக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தா மட்டும் வீரமா அவரை எதிர்த்து பேசிடுவீங்களா? இதே அதிமுக ஆட்சியில ஆளுநராக இருந்தாரே பன்வாரிலால் புரோஹித், அவர் ஏதோ மக்கள் பிரதிநிதி மாதிரி ஆய்வு செய்ய போனாரே அதிமுக ஆட்சியில இருந்த அந்த கவர்னர். அப்போ கூட அவருக்கு பயந்து அமைதியாக கண்டுகொள்ளாம இருந்தவர் தானே நீங்க. அப்போ கூட நாங்க தான் பன்வாரிலால் புரோஹித்துக்கு எதிராக கருப்பு கொடி காட்டணும். ஆட்சியில் இருக்கிறது மண்புழுவா ஊர்ந்த பழனிசாமி தான், நமக்கு என்ன அப்படின்னு நாங்க இருக்கல. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரே கொள்கைதான். உங்களை மாதிரியே எல்லோரும் சொரணை இல்லாம இருக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. திரு ஆளுநர் ஆர் என் ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களை தமிழ்நாட்டை மீட்க கிளம்புறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? எடப்பாடி பழனிசாமி வசம் அதிமுக வந்த பிறகு தொடர்ச்சியா தேர்தல் தோல்விகளை சந்திச்சுட்டு வருது அதிமுக. பாஜக தனியா வந்தாலும் பழனிசாமி நாடக கம்பெனி மூலம் வந்தாலும் சரி, அவங்களை வீழ்த்தியாக வேண்டிய கடமை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே.